ஆத்தூர் அருகே தளவாய்ப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையோரத்தில் தனியார் பஞ்சாலை மில் பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் குப்பைகளை சாலையோரத்தில் கொட்டி எரிப்பதால் ஏற்படும் புகை மூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தளவாய்ப்பட்டி பகுதியில் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் அருகில் தனியாருக்கு சொந்தமான பஞ்சாலை செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த பஞ்சாலை பயன்படுத்தி வேஸ்டான பிளாஸ்டிக் மற்றும் குப்பை கழிவுகளை சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை சாலை ஓர பகுதிகளில் கொட்டி அங்கு பணிபுரியும் பணியாளர்கள் தீ வைத்து எரிக்கப்படுவதால் தேசிய நெடுஞ்சாலையில் புகை மூட்டம் ஏற்பட்டது. இந்நிலையில் அவ்வழியாக செல்லும் பாதசாரிகள், இருசக்கர வாகன ஓட்டிகள், கார் உள்ளிட்ட வாகன ஓட்டிகளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுவதோடு வாகனங்கள் மோதி விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளதால் பஞ்சாலை மில் கழிவுகள் எரிக்கப்படுவதால் வரும் புகை மூட்டத்தை கட்டுப்படுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.